கோவர்தனோ கிரிவரஹா யமுனா நதீசா பிருந்தாவனஞ்ச மதுரா ச புரீ புராணி அத்யாபி ஹந்த சுலபாः கிருதினாம் ஜனானாம் ஏதே பவச்சரணசார ஜுஷः பிரதேசாः. பகவான் ஸ்ரீமன் நாராயணன் நம்முடைய பாரத பூமியில் பல அவதாரங்களை செய்திருக்கிறார். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம் என்று யுகந்தோறும் வராகனாகவும் ராமனாகவும் கண்ணனாகவும் அவதரித்து எத்தனையோ பேருக்கு தன்னுடைய காட்சியையும் வழங்கியிருக்கிறார். ஆனால் நாம் செய்த தௌர்பாகியம், அப்போது ராமனையோ கண்ணனையோ சேவிக்கும் பாக்கியத்தை நாம் செய்திருக்கவில்லை. ஆனால் அதனால் வருத்தப்பட வேண்டாம். பிற்பாடு இருப்பவர்களும் நேரடியாக ராமனையோ கண்ணனையோ சேவிக்க முடியாதவர்களும் நான் இருந்த இடங்களிலும் நான் வாழ்ந்த திருத்தலங்களிலும் அர்ச்சாமூர்த்தியாக என்னை சேவித்து கொண்டு அதன் மூலம் என்னையே வந்து அடையலாம் என்று பகவான் காட்டுகிறார். அதன்படி பார்த்தோம் என்றால் பகவான் கண்ணன் பிருந்தாவனத்திலே, மதுரையிலே, கோகுலத்திலே பிறந்து வளர்ந்து துவாரகையிலே வாழ்ந்து வந்தார். ராமனோ அயோத்தியிலேயே பிறந்தார், அங்கேயே வாழ்ந்தார். ஒரு பதினாலு ஆண்டுகள் மட்டும் ஆசேது ஹிமாச்சலம் பாரதம் முழுவதும் நடந்து சென்றார். மறுபடியும் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு அயோத்தியிலேயே அரசனாக பட்டாபிஷேகம் செய்து கொண்டு வாழ்ந்தார். இதை பார்க்கும்போது நமக்கு ஒரு எண்ணம் தோன்றும், ஏன் ஒரு இடமாவது பகவான் தெற்கே அவதரித்திருக்க கூடாதா? எல்லா அவதாரங்களையும் வடக்கேயே ராமன் கண்ணன் முதலானவற்றை செய்கிறாரே, ஏன் தெற்குக்கு அந்த பாக்கியம் இல்லை என்று தோன்றலாம். ஆனால் அது உண்மை கிடையாது. புராணங்களை பார்த்தோம் என்றால் பாரதத்தின் தெற்கு பகுதியிலும் குறிப்பாக மத்ஸ்யாவதாரம் நடந்ததே நம்முடைய வைகை ஆற்றில்தான் என்றெல்லாம் புராணங்கள் காட்டுகின்றன. அப்ப பாரதம் முழுவதும் பகவான் பிறந்திருக்கிறார். அதிலே ராமாவதாரத்துக்கென்று பேர் போன க்ஷேத்திரம் அயோத்தி. அங்கேயே பகவான் பாலராமனாக, சின்ன வயது ராமனாகவும் காட்சி அளிக்கிறார். பட்டாபிஷேகம் செய்து கொண்டு பட்டாபிராமனாகவும் காட்சி அளிக்கிறார். ஆனால் நாம் வேண்டிய போதெல்லாம் இங்கிருந்து தமிழகத்திலிருந்து புறப்பட்டு அயோத்திக்கு சென்று பகவானை தரிசித்து விட்டா வர முடியும். அதனால் நம்முடைய ஒரு சௌகரியத்துக்காக, பக்தர்களுடைய ஒரு ஆசைக்காக அயோத்தியிலிருந்த பட்டாபிராமன் அங்கிருந்து நம்முடைய கும்பகோணத்திலேயே வந்து காட்சி அளிக்கிறார். இந்த கும்பகோணத்திலே ராமசுவாமி திருக்கோவில் என்கிற கோவிலைத்தான் நாம் தற்போது வந்து அடைந்திருக்கிறோம். இது ராமனுக்கென்றே ஏற்பட்ட ஒரு கோயில். ஆபதாம் அபஹர்த்தாரம் தாத்தாரம் சர்வசம்பதாம் லோகாபிராமம் ஸ்ரீராமம் பூயோ பூயோ நமாம்யஹம். நமக்கு என்னென்ன கஷ்டங்கள் இருக்கின்றனவோ அது அனைத்தையும் ராமபிரான் தான் போக்கிக் கொடுக்கிறார். நாம் எதையெல்லாம் ஆசைப்படுகிறோமோ, இவ்வுலக இன்பமாக இருக்கட்டும், அவனுடைய திருவடிகளையே ஆசைப்பட்டாலும் சரி, அதையும் ராமர் தானே கொடுக்கிறார். லோக அபிராமம், தன்னை பார்த்தவர்களுடைய மனதனைத்தையும் கவரக்கூடிய அழகு அந்த ராமனுக்கு இருக்கிறது. அவரை வணங்குவதற்குத்தான் இந்த ராமசுவாமி திருக்கோவிலை நாம் வந்து அடைந்திருக்கிறோம். கோவிலினுடைய அமைப்பை பார்த்தாலே மிகவும் மனம் கவர் வண்ணத்திலே இருக்கிறது. உள்ளே நுழைந்தோம் என்றால் இதனுடைய பிராகாரத்தில் ராமாயண கதையை அழகான சித்திரங்களாக எழுதி வைத்திருக்கிறார்கள். நாம் ஒருவேளை குழந்தைகளோடு சென்றோம் என்றால் அவர்களுக்கு அங்கேயே அமர்த்தி கதையையே சொல்லலாம். உள்ளுக்குள்ள பெருமானை சேவித்துக் கொள்ளலாம். ராமாயண கதையை சித்திரம் சித்திரமாக சொல்லிக் கொள்ளலாமே. இன்றைக்கு தான் வசதி வாய்ப்புகள் எல்லாம் உள்ளன. அவரவர்கள் புத்தகம் கொடுக்கிறார்கள், நாமும் பணம் இருக்கிறது வாங்கி வீட்டிலேயே அமர்ந்து ராமாயண கதைகளை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறோம். அதிலேயே படம் இருக்கு, அதிலேயே கார்ட்டூன் போல வருகிறது. எல்லா வசதியும் இன்று இருக்கலாம். ஆனால் அன்றைக்கிருந்த மக்கள் சின்ன குழந்தையை அழைத்து கொண்டு கோவிலுக்கு சென்று இப்படி ஒவ்வொரு சித்திரமாக காட்டி ராமன் எப்படிப்பட்டவர், என்னென்ன செய்தார், அவருடைய வீரம் என்ன, பொறுமை என்ன, கருணை என்ன, இது அனைத்தையும் சொல்லியிருப்பார்களே. அதை நாம இழந்து விடக்கூடாது. என்னதான் வீட்டில் புத்தகத்தை வைத்துக்கொண்டு சொல்லி கொடுத்தாலும் கோவிலுக்கு போகும்போது இது எல்லாம் காட்டினால்தான் அந்த சித்திரத்தினுடைய அழகு, தொன்மை அதுவும் அந்த குழந்தைகளுக்கு புரிய போகிறது. இது ஒரு புறம் இந்த கோவிலினுடைய சிறப்பு. அடுத்தது சிற்பக்கலைகளிலே பேர் போன கோவிலாக இது விளங்குகிறது. பல தூண்களிலே பார்த்தாலேயே பார்த்து கொண்டே இருக்கலாம். அப்பேற்பட்ட சிற்பங்கள். குறிப்பா ஒரு தூண்ல சேவிச்சோம்னால் நாலு பக்கங்களிலே ராமர், சீதை, லக்ஷ்மணர், ஹனுமார் ஒரே தூணினுடைய நாலு புறங்களிலும் இந்த நால்வரையும் மிக அழகாக செதுக்கி இருக்கிறார்கள். அதே போல திரிவிக்ரம பெருமானுடைய அவதாரம் பெரிய ஒரு சிற்பமாக காணப்படுகிறது. சுக்ரீவனுடைய பட்டாபிஷேகம், விபீஷணாழ்வானுடைய பட்டாபிஷேகம், இது எல்லாமே இங்கு சிற்ப வடிவத்திலும் நாம் சேவித்துக் கொள்ளலாம். ரதி தேவி, மன்மதன், இதை போல ஆங்காங்கு சிற்பங்கள் காணப்படுகின்றன. இந்த எல்லா அழகையும் சேவித்துக் கொண்டு நேரே கர்ப்ப கிரகத்துக்கு போனோம் என்றால் அங்கு பெரிய திருக்கோலத்தோடு ராமர் பட்டாபிஷேக திருக்கோலத்துல சேவை சாதிக்கிறார். ராமன்னு சொன்னா பொதுவாக நின்ற திருக்கோலத்தில் வில்லை ஏந்தி கொண்டு லக்ஷ்மணன், சீதை, ஹனுமார் இவர்களோடு தானே சேவித்திருக்கிறோம். ஆனா இந்த கோவிலில் ராமன் அமர்ந்த திருக்கோலத்தில் பட்டாபிஷேக கோலத்துல சேவை சாதிக்கிறார். சுமார் நூறு நூத்தி அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய பக்தர், ராம பக்தர், இங்கு கும்பகோணத்திலே வாழ்ந்து வந்தார். அவர் பல பெரியோர்களையும் ஒரு இடத்திலே சேர்த்து ராமாயண பாராயணத்தை தொடர்ந்து விடாமல் பல ஆண்டுகளுக்கு நடத்தி வந்தாராம்.
ராமாயணம் நடந்தால் உடனே யார் செல்வார்கள்? நாம் செல்லுகிறோமோ இல்லையோ, உள்ளூர்காரர்கள் வெளியூர்காரர்கள் யார் வந்தார்விட்டாலும் வராவிட்டாலும் உடனடியாக ஹனுமார் வந்து அமர்ந்து விடுவாரே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்திர தத்திர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ண லோச்சனம் மாருதிம் நமத ராட்சசாந்தகம் என்று ஹனுமானை கொண்டாடுகிறோம். எங்கெல்லாம் பகவான் ராமனுடைய கதை பாடப்படுகிறதோ அங்கெல்லாம் கிருதமஸ்தகாஞ்சலி, அந்த பாடுபவரையும் சரி கேட்க வந்திருப்பவர்களையும் சரி அனைவரையும் வணங்கிக் கொண்டு ஹனுமான் அந்த இடத்துல கைகூப்பி நின்று கொண்டிருப்பாராம். பாஷ்பவாரி பரிபூர்ண லோச்சனம். ஓ, இப்படியெல்லாம் ராமன் செய்தானே, அந்த ராமனை நாமும் கூட இருந்து ஒரு தாசனாக கைங்கரியம் செய்ய பெற்றோமே என்கிற மகிழ்ச்சியோடு கண்ணும் கண்ணீருமாக ஒவ்வொரு இடத்திலும் எங்கு ராமாயணம் படிக்கப்பட்டாலும் உடனே ஹனுமானுக்கென்று அந்த இடத்துல ஒரு மனையாவது அமைத்து வைப்பார்கள். அப்ப அவர் வருகிறார் என்பது உண்மை. அதை போல இந்த கும்பகோணத்திலும் பாராயணம் நடக்கும்போது ஹனுமார் வந்திருக்கிறார். வந்தவருக்கு அந்த அனுபவத்துக்கு இடையே இந்த ராமனை மறுபடியும் ஒரு முறை சேவிக்க வேண்டுமே. பட்டாபிஷேகத்தை என்னைக்கோ திரேதாயுகத்தில் ஹனுமான் சேவித்திருக்கிறார். மறுபடியும் சேவிக்க வேண்டும் என்று ஹனுமானுக்கு ஒரு ஆசை ஏற்பட்டதாம். பக்தனாசையை நிறைவேற்றாமல் பகவான் இருந்ததே கிடையாது. யார் எந்த ஒரு வடிவத்தை ஆசைப்பட்டாலும் தமருகந்ததெவ்வுருவம் அவ்வுருவம் தானே என்று ஆழ்வாருடைய பாசுரம். பக்தர்கள் நாலு பேர் சேர்ந்து பகவானை இப்படி சேவிக்க வேண்டும் என்று எனக்கு ஆசை இருக்கிறது என்று சொன்னால் உடனே பகவான் அந்த வடிவத்தோடு காட்சியளிக்கப் போகிறார். ஹனுமான் கேட்டா மறுத்து விடுவாரா? அதனால் தான் இந்த இடத்தில் ராமசுவாமியாக மறுபடியும் ஒரு முறை பட்டாபிஷேக திருக்கோலத்தோடு ஹனுமானுக்கு காட்சி அளித்தாராம். அதே போல இன்று வரை அர்ச்சாவதாரமாக பகவான் எழுந்தருளி இருக்கிறார். இப்ப கர்ப்ப கிரகத்துக்குள்ள போய் சேவித்தோம்னால் ரொம்ப அழகான பெரிய விக்கிரகங்களிலே நடுவுல ராமன் அமர்ந்திருக்கிறார். அவருக்கு இடது பக்கத்திலே சீதை அமர்ந்திருக்கிறாள். இருவருமே ஒரு திருவடியை மடித்து, இடது திருவடியை மடித்து வலது திருவடியை கீழே தொங்க விட்டு கொண்டு அமர்ந்திருக்கிறார்கள். ராமன் தன்னுடைய இடது கையை தன்னுடைய மடித்த திருவடி இடது திருவடியினுடைய முட்டியிலே வைத்துக் கொண்டிருக்கிறார். வலது கையாலே அபயஹஸ்தம், அபயம் அஞ்சேல், அபயம் சர்வபூதேபியோ ததாமி ஏதத் விரதம் மம என்று ராமபிரானுடைய சரம ஸ்லோகம் சொல்லுகிறோமே. ஒரே ஒரு முறை ராமா சரணம், நான் உன்னுடையவன், உன்னுடைய சொத்து, நீதான் ரட்சிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து ராமன் திருவடிகளை விழுந்து விட்டோம் என்றால் அபயம் சர்வபூதேபியோ ததாமி, நீ யாரை பர்த்தும் பயப்பட வேண்டாம், உலகத்தில் யாரும் இனி உன்னை துன்புறுத்த முடியாது, இது என்னுடைய விரதம், இது என்னுடைய பிரதிஜை என்று ராமன் தெரிவிக்கிறார். அதை காட்டிக்கொண்டு அபயஹஸ்தோத்தோடு ராமபிரான் இருக்கிறார். அருகிலே சீதாதேவியும் ஒரு கையால் அபயஹஸ்தத்தை காட்டிக்கொண்டு மற்றொரு கையாலே தன்னுடைய திருவடி, இந்த திருவடியை பற்றி ராமனை பற்றினால்தான் அவர் கண்டிப்பாக கைவிடாமல் ஏற்றுக்கொள்வார் என்று காட்டிக்கொண்டிருக்கிறாள். அழகான ரெண்டு மூர்த்திகள். சீதாதேவிக்கு இடதுபுறத்திலே சேவித்தோம் என்றால் அங்கு சத்ருக்னாழ்வான் நின்று கொண்டிருக்கிறார். கையில் சாமரத்தை வைத்து பகவானுக்கும் ராமனுக்கும் சீதைக்குமாக விசிறிக் கொண்டிருக்கிறார்.
ராமனுக்கு வலது புறத்துல சேவித்தோம் என்றால் அங்கு இரண்டு பேர், லக்ஷ்மணன் பரதன் ரெண்டு பேரையும் சேவித்துக் கொள்ளலாம். லக்ஷ்மணனை சேவிச்சேன்னா கொஞ்சம் விசித்திரமா இருக்கும், கையில வேற ஒண்ணுமே இருக்காது, ஆனா ரெண்டு வில்களை பிடித்து கொண்டிருப்பார். எதுக்கு சுவாமி ஒரு வில்லு தானே, அதுவும் சண்டை போட போகும்போது வில்லை பிடித்து கொண்டிருந்தால் சரி, பட்டாபிஷேக திருக்கோலத்தில் எதற்கு ஒண்ணுக்கு ரெண்டு வில் வைத்திருக்கிறார் என்றால், ஒன்னு தன்னுடைய வில், மற்றொன்று ராமன் அவருடைய வில்லையும் சேர்த்து லக்ஷ்மணன் இடத்துல கொடுத்துட்டார். பட்டாபிஷேகம் நடக்கும்போது வில்லை வைத்துக் கொண்டு அமர முடியாது, மக்களை சந்தித்து அபயம் என்று சொல்லக்கூடிய வேளையில் கையில் வில் தேவை கிடையாது. அதனால லக்ஷ்மணன் இடத்துல கொடுத்து வச்சிருந்தாராம். அவர்தான் இரண்டு விற்களையும் சுமந்து கொண்டு காட்சி அளிக்கிறார். அந்த லக்ஷ்மணனுக்கு அருகிலே பரதாழ்வானை சேவித்துக் கொள்ளுகிறோம். அவர் வெண்கொற்ற கொடை. ஒரு ராஜா என்று சொன்னாலே வெள்ளை அழகான முத்து கொடையும் வெண்ணையா வெண்மையான சாமரம், இந்த ரெண்டும் ஒரு நாளும் ராஜாவை விட்டு பிரியவே பிரியாது. ஒரு கூட்டம் வருகிறது, அதுல யாரு ராஜான்னு கண்டுபிடிக்கணும்னால் யாருக்கு சத்திரம் சாமரம் வெண்கொற்ற கொடையும் திருவெண் சாமரமும் இருக்கின்றனவோ அவர்தானே அரசன்னு கண்டு அறிய முடியும். அதை போல பரதன் சத்ருக்னன் ரெண்டு பேரும் சத்திரத்தையும் சாமரத்தையும் பிடித்திருக்கிறார்கள். லக்ஷ்மணன் ரெண்டு வில்லை ஏந்தி கொண்டு நிற்கிறார். லக்ஷ்மணனுக்கு அருகில் ராமனுடைய திருவடிக்கு பக்கத்துல சேவித்தோம்னால் அங்கு அழகான கோலத்திலே ஹனுமானை சேவித்துக் கொள்ளுகிறோம். இடது கையாலே ராமாயண புத்தகம் ஓலைச்சுவடிகளை வைத்துக் கொண்டிருக்கிறார். எப்போதும் அதுதானே பொழுதுபோக்கு. ராமன் இங்கு இருந்தவர் புறப்பட்டு வைகுந்தத்துக்கு போய்விட்டார். அப்ப எப்படி சுவாமி ராமனையே சேவித்தவருக்கு அவரை விட்டு விட்டு எப்படி இந்த பூவுலகத்துல வாழ முடியும்னு கேட்டால், அதான் கையில ராமாயணம் இருக்கே, பிரமாணம், கையில் சாஸ்திரங்கள், ஆழ்வார்களுடைய பாசுரங்கள், ராமாயணம், மகாபாரதம், புராணங்கள் இவையெல்லாம் நமக்கு இருந்து விட்டால் அப்ப பகவானை சேவிக்க முடியாத சமயத்திலும் கூட இவற்றை படித்து நாம் ஆனந்தப்பட்டுக் கொள்ளலாமே. அதுக்காகத்தான் பிரமாணங்கள், நூல்கள் முக்கியம்னு தெரிவிக்கிறார்கள். என்னதான் பகவான கோவிலில் போய் சேவித்தாலும் அவரை எவ்வளவு அனுபவித்தாலும் ஏதோ ஒரு கட்டத்துல கோவிலை விட்டு வீட்டுக்கு வந்துதானே ஆக வேண்டும். எப்போதுமே ஒரு விக்கிரக வடிவத்தில் பகவானை தரிசித்துக் கொண்டே இருந்துவிட முடியாது. அப்ப மிச்ச வேலையில் என்ன பண்ணுவதென்றால் அதற்குத்தான் புத்தகங்கள், ஸ்தோத்திரங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், சாஸ்திரங்கள் இது அனைத்தையும் பகவான் கொடுத்திருக்கிறார். அப்ப ஒரு கையில் ராமாயணம் விடாமல் எப்போதும் படித்து கொண்டே இருப்பார். படிக்கும் போது அதுல ஒரு ஆசையே இல்லாமல் என்னமோ கடனே என்று படிக்கக்கூடாது. இன்னொரு கையில ஹனுமான் தம்புராவை மீட்டிக்கொண்டு இசையோடு பாடிக்கொண்டிருப்பாராம். பாடுவதுன்னு சொன்னாலே ஒரு அனுபவம் தானே. ராமனுடைய கதையை சொல்லும் போது லவகுஷர்கள் தான் முதன் முதலில் ராமாயணத்தை படித்தவர்கள். அவர்களும் நாம் இந்த காலத்துல பாராயணம்னா தபஸ்வாத்தியாய நிரதம் தபஸ்வி வாக்விதாம்பரம் நாரதம் பரிபப்ரச்ச இப்படின்னு படிச்சிடுறோம். இப்படி ராமாயண ஸ்லோகத்தை சொல்லக்கூடாதான். அதை பாடலோடு சேர்த்து அழகான குரலிலே லவகுஷர்கள் பாடினார்கள். உலகுய்ய திருவயிர் வாய்த்த மக்கள் செம்பவள திரள்வாய் தன் சரித கேட்டான் என்று ஆழ்வாருடைய பாசுரம். அப்ப குசலவர்களும் பாடினார்கள். இதோ இங்கு ஹனுமானும் எப்போதும் பாடிக்கொண்டே இருக்கிறார். அப்ப தம்புரா ராமாயண புத்தகம் இரண்டையும் வைத்துக்கொண்டு ஹனுமானையும் சேவித்துக் கொள்ளுகிறோம். ரொம்ப அழகான காட்சி. ராமன் தன்னுடைய பரிவாரங்கள் அனைத்தும் லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன், சீதை, ஹனுமான் இவர்கள் அனைவரோடும் சேர்த்து இந்த இடத்திலே ஒரு பக்தனுக்காக ஹனுமான் பிரார்த்தித்ததற்காக வந்தார் என்பது மிகவும் ஆச்சரியம். இது மூலவர். உற்சவமூர்த்தியை சேவித்துக் கொண்டோம் என்றால் கோதண்ட ராமனாக நின்ற திருக்கோலத்திலே பகவான் காட்சி அளிக்கிறார். ஒரு கையாலே பெரிய வில்லை பிடித்து கொண்டு மற்றொரு கையாலே அம்பை ஏந்தி கொண்டிருக்கிறார். பக்கத்திலே லக்ஷ்மணன் ஒரு புறம், சீதை ஒரு புறம், இருவரும் இருக்கிறார்கள். சின்ன மூர்த்தியாக ஆஞ்சநேய சுவாமியும் என்றுமே விட்டு பிரிவதே கிடையாது. ராமன், சீதை, லக்ஷ்மணன், ஹனுமார் என்று நாலு பேரும் உற்சவ மூர்த்திகளாகவும் இந்த இடத்துல சேவை சாதிக்கிறார்கள். இந்த பகவானுக்கு விமரிசையான கொண்டாட்டம். ஸ்ரீராம நவமி, பங்குனி மாசம் நவமி வருமொல்லியோ, ஸ்ரீராம நவமியின் போது பத்து நாட்களுக்கு விமரிசையான உற்சவங்கள் இந்த கோவில்ல தனியாக நடத்தப்படுகின்றன. பெரிய தேர் உற்சவம். ராமன்னு சொன்னாலே பெரிய தேர் தானே. ராமம் ரத்தனமயே பீட்டே சகசீதம் ன்யவேசயத்து. உள்ளுக்குள்ள போனோம்னா ரத்தன பீட்டம். அந்த பீட்டத்துக்கு மேல தான் வசிஷ்டர் சீதையையும் ராமனையும் அமர்த்தி உயர்ந்த தண்ணீர், பாரதத்தினுடைய எல்லா புனித நதிகளிலிருந்தும் தீர்த்தத்தை கொண்டு வந்து அதன் ராமன் தலையிலே சேர்த்து அரசனாக கோஷித்தார். அபியசிஞ்சன் நரவியாகிரம் பிரசன்னேன சுகந்தினா என்று வால்மீகி கூறுகிறார். அப்ப உள்ள ரத்தன சிம்மாசனத்துல ராமனை சேவித்துக் கொள்ளலாம். அவரே மக்களை சந்திக்க வேண்டும் என்றால் வெளியிலே வந்து தேரில் ஏறி அமர்ந்து பவனி வருவாரே, அந்த தேர் உற்சவமும் விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இதெல்லாம் கும்பகோணத்தில் இருக்கிற ராமசுவாமி திருக்கோவிலை பற்றி பார்த்தோம். அங்கிருக்கிற ராமபிரானுடைய அழகான வடிவையும் சேவித்துக் கொண்டோம். இனி இந்த கோவிலுக்கு, இந்த ஊர்களுக்கு சாரங்கபாணி பெருமாள், ஆராவமுத பெருமாளை எந்தெந்த ஆழ்வார்கள் பாடினார்கள், அதுல சில கதைகளை கீழே பார்த்து விட்டோம். மேலும் சில கதைகளை மேல் பகுதிகளிலே பார்க்கலாம்.